அல்லா மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு விஷயத்தை அப்பா சொல்லுகிறேன், அப்படியே கேள். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதை நம்பு. நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலும் காப்பாற்றப்படுவாய். காப்பாற்றப்படுவாய் என்பதிலே உனக்கு எந்தவிதமான சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக நடக்கிறாய் என்று நீ நினைக்கிறாயா? தனியாகவா நீ நடக்கிறாய்? உன் பாதை உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். உன்னுடன் நானும் நடைப்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நீ சிந்துகின்ற கண்ணீர் மற்றும் வலிகளை நான் நன்றாக உணர்வேன். நானே உனக்கு மருந்தாகவும் நானே உனக்கு படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை என்னுடைய கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்காக நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதையும், எதையும் யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதையும் நீ நம்ப வேண்டும். நீ நம்ப வேண்டும். உன்னுடைய பிள்ளை இன்று தேர்வு எழுதுகிறது. அந்த பிள்ளை நல்ல பிள்ளையாக, நல்ல விதமாக, உற்சாகமாக, ஞாபக சக்தியோடு ஒவ்வொரு கேள்விக்கும் நல்ல விதமாக பதிலை கொடுத்து நல்ல பிள்ளையாக, வெற்றியடைந்த பிள்ளையாக உன்னிடத்திலே திரும்ப தருவேன். நான் தருவேன். உன் குடும்பம் மகிழும். அந்த முடிவை நான் தருவேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைத்து சொந்தங்களும் எனக்காக வேலை செய்கிறார்கள். என்னுடைய ஆரத்திக்காக, பூசைக்காக, நெய்வேத்தியத்திற்காக பாடுபடுகிறார்கள். எனக்காக வேலை செய்கிறார்கள், சேவை செய்கிறார்கள். என்னுடைய கோவிலில் வந்து பணியாற்றுகிறார்கள். ஒரு காலும் அவர்களை நான் விடமாட்டேன். உன்னுடைய பிள்ளைக்காக நீ பயப்படுகிறாய். என் பிள்ளை என்ன ஆகுமோ, எதிர்காலத்திலே படிக்குமோ படிக்காதோ, என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்த்து கொண்டு சும்மாவா நான் இருப்பேன்? நான் சுயமாக நான் முடிவெடுப்பேன். உன் பிள்ளை உன் பிள்ளை தேர்ச்சி பெறும், தேர்ச்சி பெறும், நல்ல மதிப்பெண் பெறும், நல்ல கல்லூரி கிடைக்கும். அப்பா இருக்கிறேன். உன் பிள்ளைக்கு மதிப்பெண்ணை கூட்டித் தருவேன். நான் இருக்கிறேன், நிழலாக இருக்கிறேன், நிஜமாக இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.